இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு பல தடைகள் இருக்கிறது. எல்லாமே நல்லா தான் இருக்கு, நான் நல்லா பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்றேன், எல்லாம் பண்றேன், ஆனா என் லைஃப்ல எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நான் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, நான் முன்னேறி செல்ல முடியவில்லை, என்னுடைய லைஃப்ல ஒரு குரோத் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறதையும் அநேகர் இப்படிப்பட்ட காரியத்தினால் வேதனைப்படுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், இப்பொழுது நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன்.
இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன்.
ஹல்லேலூயா. இப்பொழுது நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை, அவன் சத்துருவானவன் நம் மீது ஒரு பெரிய நுகத்தை வைத்து நாம் முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு அப்படியே இருந்த இடத்திலே இருக்கிற மாதிரி, இருந்த இடத்திலே இருக்கிற மாதிரி நம்மளை வச்சிருவான். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன், உன் கட்டுகளை அறுப்பேன். பாருங்க, சில நேரத்தில் சில பேரை கட்டி வச்சுட்டோம்னா செயல்பட முடியாது. அது நம்ம லிட்ரலாக பார்க்கறது. கையை காலை கட்டி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவனால் நவர முடியாது. ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் ஐஸில் பார்த்தோம்னா நம்மை சுற்றி சில சங்கிலிகள் கட்டப்பட்டு இருக்கும். இந்த சங்கிலிகள் அந்தகார சங்கிலிகள். சத்துருவானவன் நம்மை சுற்றி கட்டி இருக்கிற அந்த கட்டுகளை தேவன் அறுக்க போகிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதத்தில் அதை எல்லாத்தையும் அறுக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் அது எல்லாத்தையும் இருக்குது. இது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் கிடையாது, ஊழியத்தில் இருக்கு. ஊழியம் எழும்ப முடியாதபடி கட்டி வச்சிருவான் பிசாசு. பலவிதமான காரியங்கள், குடும்பங்கள், வேலை, பிஸ்னஸ் அப்படின்னு எல்லாத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு கட்டு, அதாவது நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை செய்யும்படியான அந்த கட்டுகள். நாம் முன்னேறி சென்று நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நம் வாழ்க்கையில தடை பண்ணுகிற அநேக கட்டுகளை தேவன் இந்த மாதத்திலே முறித்து போடுகிறார். ஹல்லேலூயா.